ட்ரம்பே மிரண்டுட்டாருன்னு சொல்றாங்க. என்னடா நடக்குது அங்கே? மத்திய கிழக்குல அமெரிக்கா செய்யற வேலைய பாருங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏவுகணை போர் உச்சகட்டத்துல இருக்கு. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறத இஸ்ரேல் கடுமையா எதிர்க்க ரெண்டு நாடும் மாறி மாறி அடிச்சுக்குது. இதுல அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கு. ஒரு பக்கம் ட்ரம்ப் ஈரான் தலைவர் சரணடையணும்னு மிரட்டுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்கா தனது போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பான இடத்துக்கு மாத்திட்டு இருக்காம். பஹ்ரைன்ல உள்ள அமெரிக்க கடற்படை தளத்திலிருந்து போர்க்கப்பல்களும், கத்தார்ல இருக்கிற விமான தளத்திலிருந்து போர் விமானங்களும் இடம் மாறிப் போகுதாம். இது வழக்கமான நடவடிக்கை இல்லையாம். ஈரானோட தாக்குதலுக்கு பயந்துதான் அமெரிக்கா இப்படி பண்றதா சொல்றாங்க. மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு உள்ளுக்குள்ளே அமெரிக்கா பயப்படுதான்னு தோணுது. இப்படியே போனா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நேரடி மோதல் வரலான்னு சொல்றாங்க. அது உலகத்துக்கே பெரிய ஆபத்து. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.